நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். இஸ்லாத்தின் இறுதி கடமைதான் ஹஜ். அனைத்து நபிமார்களும் ஹஜ் செய்துள்ளார்கள். ஹஜ் என்பது பதவி, பணம், ஆட்சி இவைகள் கொண்டு செய்ய முடியாது. அல்லாஹு தாலாவின் நாட்டம் தேவை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்களே, அல்லாஹு தாலா உங்கள் மீது ஹஜ்ஜை கடமையாக்கியுள்ளான், ஆகவே நீங்கள் ஹஜ் செய்யுங்கள் என்று கூறியுள்ளார்கள். ஹஜ் செய்ய வசதி இருந்தும் அதை நிறைவேற்றாதவன் யகூதியாகவோ நசாராவாகவோ மரணிக்கட்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரித்துள்ளார்கள். அல்லாஹு தாலாவின் கட்டளைகளுக்கு அடிபணிந்து உற்றார் உறவினர்கள் உலக ஆசைகள் அனைத்தையும் மறந்து ஹஜ் கிரிகைகளை நிறைவேற்றுவதன் மூலம் நமது உள்ளத்தில் இறையச்சத்தை இறையாண்மையையும் ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். இதன் மூலம் தான் செய்த பாவங்களை அழித்துக் கொள்வதோடு இனிமேல் பாவங்களில் ஈடுபடுவதில்லை என்ற உறுதிப்பாட்டோடு தமது சொந்த நாடுகளுக்கு திரும்புகின்றார்கள். மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், பெண்களுக்கு சிறந்த ஜிஹாத் பாவ செயல் எதுவும் கலவாத ஹஜ் தான் என்றார்கள். சுபஹானல்லாஹ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்தில் நம் சமூகத்தில் முஸ்லிம் சகோதர சகோதரிகள் எவ்வளவு பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தெரிந்தும் தெரியாமலும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பண வசதிகளோடு இருந்தும் இறைவன் கடமையாக்கிய ஹஜ் கிரிகைகளை செய்யாமல் இறைவனை மறந்து கேவலமான விடயங்களில் உங்களுடைய பணத்தை செலவழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மறுமை நாள் நெருக்கிக் கொண்டிருக்கிறது உறவுகளே. அல்லாஹு தாலா பாதுகாத்தவர்களை தவிர மறுமை நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அங்கு நீங்கள் உங்களுடைய பணத்தை கொண்டு ஒரு துளி கூட எதுவும் செய்ய முடியாது. முடிந்தவரை உங்களுடைய பணத்தை வீண் விரயம் செய்யாதீர்கள். இறைவனுடைய பாதையில் செலவழியுங்கள். முடிந்தால் ஹஜ் செய்து உங்கள் பாவ மன்னிப்பை நீங்கள் குறைத்து கொள்ளுங்கள். முடிந்தவரை உங்களுடைய ஹஜ் செய்ய முடியாதவர்கள் இருக்கக்கூடிய பணத்தை உங்களை சுற்றியுள்ள ஏழைகளுக்கு கொடுத்து அவர்களுடைய கஷ்டங்களை போக்கி நீங்கள் உங்களுடைய பாவத்தை அழித்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா இதற்கு அருள் புரிய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.